வணக்கம். பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தை அமாவாசை சிறப்புகள். தை அமாவாசை தினத்தில் பித்ரு வழிபாடு செய்வதன் மூலம் கிடைக்கும் பலன்கள்: பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், வாழ்க்கையில் துன்பங்கள் குறையும், நல்வாழ்வு பெறலாம், வீட்டில் சுபிட்சம் நிலவும், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற தடைகள் நீங்கும். தை அமாவாசை எதற்கு? அமாவாசை என்பது நமது குடும்ப முன்னோர்களுக்கான நாள். அவர்களை வணங்கி பூஜைகள் செய்து அவர்களின் பரிபூரண அருளும் ஆசியும் பெறக்கூடிய உத்தமமான நாள். ஒவ்வொரு மாத அமாவாசையும் உகந்தது என்றாலும் தை அமாவாசை ஆக சிறந்தது. தை அமாவாசையில் தர்ப்பணம் செய்தால் வருடம் முழுக்க முன்னோர்களுக்கு விரதம் இருந்து படையல் வைத்ததற்கு சமம் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாத அமாவாசையிலும் செய்வது மிகச் சிறப்பு. தை அமாவாசையில் என்ன செய்ய வேண்டும்? இந்த அமாவாசை நாளில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். எனவே தை அமாவாசை திதியன்று ஆறு, கடல், குளம் போன்ற நீர்நிலைகளில் நீராடி தர்ப்பணம் செய்து முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படையல் வைத்து விரதம் கடைபிடிக்க வேண்டும். மாமிசம் உண்ணுதல் கூடாது. தர்ப்பணம் செய்வது எப்படி? பச்சரிசி மாவு அல்லது தூய நீரில் வடித்த பச்சரிசி சாதத்துடன் கருப்பு எள்ளு சேர்த்து ஆறு பிண்டங்கள் செய்து வைக்க வேண்டும். தர்ப்பை புல்லை மோதிர விரலில் அணிந்து கொண்டு பிண்டத்துடன் தண்ணீர் வைத்து முன்னோர்களை வணங்க வேண்டும். தேன், பால், நெய், கற்கண்டு, பழம், தயிர் ஆகியன பிண்டத்துடன் சேர்த்து படையல் செய்வது சிறப்பு. அன்ன பிண்ட, அமிர்த பிண்ட, அலங்கார பிண்ட, பஞ்சாமிர்த பிண்ட என்ற மந்திரம் கூறி வணங்க வேண்டும். பின்னர் இந்த ஆறு பிண்டங்களையும் ஒன்றாக காகத்துக்கு வைக்கும்போது அது உண்ணுவதன் மூலம் நம் முன்னோர்களுக்கு அந்த உணவுப் படையல் சென்று அடையும் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. ஆக தந்தை, தாய், தாத்தா, பாட்டி, முப்பாட்டன்கள், கொள்ளுப்பாட்டிகள் ஆகிய ஒவ்வொருவருக்கும் செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமையாக இது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இறுதியாக ஒருமுகமாக இரண்டு குத்துவிளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். வடக்கு அல்லது கிழக்கு முகங்களாக வைக்கலாம். தவிடு மற்றும் அகத்திக்கீரையை ஊற வைத்து அமாவாசை திதியன்று பசுவிற்கு தானமாக வழங்குதல் சிறப்பு.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.